அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு காமராஜர் பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவருடைய தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற் பணிபுரிந்தார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என அழைக்கப்படுகிறது. கர்ம வீரர், படிக்காத மேதை, பெருந்தலைவர், கல்வி கண் திறந்த காமராஜர் என என பல பேர்களால் அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகிறார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அ- அக்டோபர் மாதம் ரெ- ரெண்டாம் தேதி மறைந்தார். நன்றி, வணக்கம்.